இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே அன்பு என்ற வார்த்தையை நாம் தியானித்து கொண்டிருக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் எபேசியர்கள் நிருபம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வார்த்தையை நாம் வாசிக்கின்ற போது, கிறிஸ்து நமக்காக தம்மை தாமே தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவியாகிய நம்மீது அன்பு கூர்ந்தார். அந்த அன்பிற்கு அடையாளமாக நம்மை மீட்கும் பொருளாக பாவத்தின் அடிமைத்தனத்திலிருந்து நம்மை வெளியே கொண்டு வருவதற்காக பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாய் சுகந்த வாசனையாய் தம்மையே ஜீவ பலியாக ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து நம்மீது, இந்த உலகத்தின் மீது வைத்த அன்பை வெளிப்படுத்தும்படியாய் அவர் சிலுவையிலே ரத்தம் சிந்தி பலியாகி மரித்து மூன்றாம் நாள் உயிரோடு கூட எழுந்து என்றென்றைக்கும் ஜீவிக்கிறவராக இருக்கிறார் என்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்கிறோம். எனவேதான் அவர் எப்படி தம்மை ஒப்பு கொடுத்து அன்பு கூர்ந்தாரோ அதே போல நாம் மிகுந்த அர்ப்பணிப்போடு கூட அன்பிலே நடந்து கொள்ள வேண்டும் என்று கர்த்தருடைய ஆவியானவரை கொண்டு பரிசுத்த பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். பரிசுத்த யோவான் பதினைந்து ஒன்பதிலே நாம் வாசிக்கின்ற போது, என்னுடைய அன்பிலே நிலைத்திருங்கள். பதினைந்து பத்து சொல்லுகிறது, கற்பனைகளை கை கொண்டிருந்தால் என்னுடைய அன்பிலே நிலைத்திருப்பீர்கள் என்று வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் முழு மனதோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. அப்படி நீ அன்பு கூர்ந்தால் உன்னோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிற சக விசுவாசிகளோடு கூட, எல்லா ஜனங்களோடு கூட, குறிப்பாக தேவாலயத்திலே உன்னோடு கூட ஆராதித்து கொண்டிருந்த சக விசுவாசிகளோடு கூட நீ அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. நான் மெய்யாகவே இயேசு கிறிஸ்துவினிடத்தில் அன்பு கூர்ந்தால் காண்கிற எல்லாரிடத்திலும் அன்பாயிருக்க வேண்டும் என்பதை குறித்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிற ஒரு வசனத்தை நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். எபேசியர் மூன்று பதினேழிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றவர்களாகி என்று வசனம் சொல்லுகிறது. விசுவாசி என்பவன் ஏதோ பேரளவிலே அல்ல, அன்பை வெளிப்படுத்துகிறவர்களாக அன்பிலே வேரூன்றி நிலை பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஏதோ அசன காலத்தில் மாத்திரமல்ல, அந்த அன்பு எப்பொழுதும் நமக்குள்ளே, திருச்சபைக்குள்ளே, என்னோடு கூட பயணித்துக் கொண்டிருக்கிற ஜனங்களுக்குள்ளே காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வார்த்தை நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. இன்னும் மூன்று பதினெட்டிலே நாம் வாசிக்கின்ற பொழுது, சகல பரிசுத்தவான்களோடு கூட கிறிஸ்துவினுடைய அன்பின் ஆழம், நீளம், அகலம், உயரம் இன்னதென்று உணர்ந்து அன்பு செலுத்த வேண்டும் என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். பாவியாகிய என் மீது அவர் நிபந்தனையற்ற ஒரு அன்பை செலுத்தினார். பாவியாகிய நம்மை தேடி வந்து அன்பு கூர்ந்தார். அதேபோல் அவருடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் என்பவைகளை உணர்ந்து என்று வேதம் சொல்லுகிறது. யூதா இருபத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம், தேவனுடைய அன்பிலே உங்களை காத்து கொண்டிருங்கள் என்று வசனத்திலே நாம் தெளிவாய் வாசிக்கிறோம். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, எப்படி கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தாரோ, அதே போல நீங்களும் அன்பு கூறுங்கள். அன்பில் நிலைத்திருக்கிறவன் தேவனில் நிலைத்திருக்கிறான், அன்பில்லாதவன் தேவனை அறியான். சற்று நம்மை நாமே நிதானித்து ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவரே, உம்மை போல அன்பு கூறக்கூடிய அந்த சிலாக்கியத்தை தாரும் என்று கேட்போம். கர்த்தர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஆதி திருச்சபையிலே காணப்பட்ட எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் கூடி வந்தார்கள் என்ற நிகழ்வு நிச்சயமாய் நடக்கும். ஆண்டவர் அப்படிப்பட்ட கிருபைகளை நமக்குள்ளே நிறைவாய் கொடுப்பாராக. ஆமீன், ஆமீன்.